நவம்பர் நான்காம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் நாற்பத்தி மூன்று ஆறு. அவர் ஆலயத்திலிருந்து என்னோட பேசுகிறதை கேட்டேன். அந்த புருஷன் என் அண்டையில் நின்றிருந்தார் என்பதே. கர்த்தரை ஆவியில் தரிசிப்பவர்கள் உண்டு, கர்த்தரை தரிசிக்காத கிறிஸ்தவர்களும் உண்டு. இவர்கள் கர்த்தரை தரிசிக்கவில்லை என்றாலும் இவர்களில் கர்த்தர் மேல் மிகுந்த பற்றுதல் கொண்டவர்களும் உண்டு. இவர்கள் ஆவியில் இன்னும் தேவனை தரிசிக்கவில்லை, அப்படிப்பட்ட ஆவிக்குரிய அனுபவத்தை இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக இவர்களுடைய பலவிதமான சூழ்நிலைகளில் கர்த்தர் இவர்களை கைவிட்டு இவர்களை தனியே விட்டு விடவில்லை. இவர்களால் அவரை தரிசிக்கவில்லையே தவிர அவர் தம்முடையவர்களை நேசிப்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை. இவர்களுக்கு தேவன் மேல் அன்பு உண்டு, ஆவிக்குரிய வைராக்கியம் உண்டு. ஆனால் ஏன் இவர்களால் தேவனை தரிசிக்க முடியவில்லை? இப்படிப்பட்டவர்களை நான் பெந்தெகோஸ்தே நாளுக்கு முன்பு இருந்த சீஷர்களோடு ஒப்பிடுவேன். அவர்களோடு மாம்சத்தில் கிறிஸ்து இருந்தும் அவர்களால் அவரை அறிய வேண்டிய பிரகாரமாய் அறியவில்லை. அது நிமித்தம் அவருடைய வார்த்தைகளை புரிய வேண்டிய பிரகாரமாக அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அவர்களோடு கர்த்தர் இருந்தார். இப்படியே கடைசி வரை காலத்தை ஓட்டிவிடலாம் என்று நினைத்தால் அது தவறு. இது அவர்களுடைய கிறிஸ்தவ வாழ்வின் தொடக்க நிலையாக இருக்கலாமே தவிர இது நிரந்தரமானதாக இருக்கக்கூடாது. இதற்கு அடுத்த நிலைப்பாடாகிய பெந்தெகோஸ்தே நாளுக்கு பின்னான சீஷர்களாக ஆவிக்குரிய உருமாற்றம் அடைய வேண்டும். பெந்தெகோஸ்தே நாளுக்கு பின்னான சீஷர்கள் முற்றிலும் மாறுபட்டவர்கள். மாம்சத்தில் அவர்களோடு கர்த்தர் இல்லை. ஆனாலும் அவர்கள் அனுதினமும் ஆவியில் கர்த்தராகிய இயேசுவை தரிசித்தார்கள். கர்த்தரை தரிசிக்கிறவர்களே அவரிடத்திலிருந்து வார்த்தையை சரியான அர்த்தத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அனுதினமும் வார்த்தையை பெற்று அதன்படி நடப்பவர்களே முடிவு பரியந்தம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்க முடியும். ஆமேன். அல்லேலூயா.